இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, நாம் சிறப்பாக எளிமையான முறையிலே அர்த்தமுள்ள விதத்திலே நாம் புனித நாட்களை தொடங்கி இருக்கின்றோம். இந்த புனித நாட்கள் முதல் படியாக குருத்து ஞாயிறை நாம் சிறப்பாக பங்கேற்று இறைவனுக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நல்ல நேரத்திலே இந்த குருத்து ஞாயிறு பவனியிலும் பலியிலும் சிறப்பாக பங்கெடுத்து அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே இந்த இடத்திலே சிறப்பாக திருப்பலி நிறைவேற்ற எல்லா ஏற்பாடுகளையும் செய்த திருவாளர் சகாயராஜ், செல்வன் மார்ட்டின் அவர்களோடு இணைந்து இளம்பெண்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் இங்கே உதவி செய்திருக்கின்றார்கள். உதவி செய்த எல்லா உள்ளங்களுக்கும், உதவி செய்ய அனுமதி கொடுத்த பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய சிறப்பான நன்றியை நாம் கரவொலி எழுப்பி நாம் ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல அன்புக்குரியவர்களை, இன்றைய நாளிலே சிறப்பாக நம்மோடு நம்மிலே இணைந்து நம்முடைய அன்பை பெறுவதற்கும் அவருடைய அன்பை நமக்கு கொடுப்பதற்கும் இந்த பரிசுத்தமான நாட்களிலே நம்மோடு பங்கெடுத்து நம்மையும் நம்முடைய குடும்பத்துக்காகவும் இந்த பங்கின் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் சிறப்பாக திருப்பலியும் மறையுரைகளையும் சிறப்பாக நமக்கு ஆற்றி ஜெபிக்க வந்திருக்கின்ற அருள் தந்தை ஆண்டனி அடிகளார் தற்போது அட்டப்பாடியிலே அங்கு அமைந்திருக்கிற இயேசு சபை, இவர் குரு, இயேசு சபையை சார்ந்த குருவானவர். அங்கு இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் அரசாங்கத்திடமிருந்து பெற வேண்டிய தேவையான சலுகைகளை இவர் பெற்றுக் கொடுப்பதற்கும் அந்த ஏழை எளியோருக்கு உதவும் பொருட்டு குறிப்பாக பழங்குடியினர் அங்கிருக்கிற மக்களுக்கு அரசாங்கத்திடமிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் கிடைக்க வேண்டிய சலுகைகளை உரிமைகளை பெற்றுக் கொடுத்ததோடு நின்றுவிடாமல் பல இடங்களுக்கு சென்று தியான வழிபாடுகளையும் சிறப்பாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். தந்தை அவர்களை இன்றை தான் நாங்கள் முதல் முறையாக சந்தித்தோம். ஆனால் இறைவன் இருவரும் வெறு துருவங்களாக இருந்தாலும் இந்த நாளிலே நம்முடைய பங்குக்கு தந்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஆகவே தந்தை அவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்றார். அவர் நம்மோடு இந்த நாட்களிலே பயணிக்க இருக்கின்றார். ஆகவே தந்தை அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக நாம் கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் அன்புக்குரியவர்களே, நாளை தினத்திலே குருக்களுக்கான தியானம், அதனைத் தொடர்ந்து திருவருட்சாதனங்களுக்காக பயன்படுத்துகிற புனித எண்ணெய் மந்திரிக்கின்ற சடங்குகளும் நடைபெறும். ஆகவே நாளை காலை நடைபெறுகிற தியான வழிபாடு மற்றும் மாலையில் நடைபெறுகிற அந்த கல்வாரி பலியிலே பங்கெடுக்க இருப்பதால் நாளை மாலை இங்கு திருப்பலி நடைபெறாது. மாறாக காலையில் வழக்கம் போல கோபி பங்கிலே திருப்பலி காலை நடைபெறும் என்பதை உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன். மேலும் அன்புக்குரியவர்களே, வருகின்ற வியாழக்கிழமை அன்று நம்முடைய பங்கிலே பாதம் கழுவு சடங்கு, திவ்ய நற்கருணை ஏற்படுத்திய நாள், அதை தொடர்ந்து நடத்த குருக்களை ஏற்படுத்திய நாள், இந்த நல்ல நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் கொடுத்த இந்த நாளை சிறப்பாக நாம் பங்கெடுக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே அன்று மாலை 6 மணிக்கு ஜெபமாலையும் 6:30 மணிக்கு திருப்பலியும் நடைபெறும். 7 மணிக்கு அல்ல, 6:30 மணிக்கு திருப்பலி நடைபெறும். அது ஏறக்குறைய ஒரு 8 மணி ஆகிவிடும். ஆகவே 6:30 மணிக்கு திருப்பலி தொடங்கி 8 மணிக்குள்ளாக முடிவடையும். பின்னர் 8 மணியிலிருந்து 9 மணி வரை பன்னீர்செல்வம் தெற்கு பகுதியில் உள்ள பன்னீர்செல்வத்தில் அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் உள்ளவர்கள் 8 to 9 மணி வரை இந்த திவ்யநற்கருணை ஆராதனை வழிபாடு திருப்பலி முடிந்த பாடு இந்த இடத்திலே திவ்யநற்கருணை ஸ்தாபகம் செய்யப்படும். பவனியாக கொண்டு வந்து அதை முன்னிட்டு அதனை தொடர்ந்து 8 to 9 தெற்கு பகுதியில் அமைந்துள்ள பன்னீர்செல்வம் பகுதியில் உள்ள கிறிஸ்துவ உறுப்பினர்கள் பங்கெடுக்கவும், 9 to 10 மேற்கு பகுதியில் உள்ள பன்னீர்செல்வம் உள்ள வீடுகள் உள்ளவர்கள் பங்கெடுக்கும்படியாகும். 10 to 11 கிழக்கு பகுதி பன்னீர்செல்வம் கிழக்கு பகுதியில் உள்ள வீடுகளில் உள்ளவர்கள் அன்பு இறை மக்கள் பங்கெடுக்கும்படியாகும். மற்றும் 11 மணியிலிருந்து 12 மணி வரை காலனி தரணி நகர் இந்த பகுதியில் உள்ள கிறிஸ்தவ குடும்பங்கள் திவ்யநற்கருணை சந்தித்து ஆராதனை வழிபாடு நடத்தும்படியாகும். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிக்கப்பட்ட நேரத்தில் குறிக்கப்பட்ட பகுதியில் உள்ளவர்கள் தயவு செய்து பங்கெடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த நீங்கள் திவ்யநற்கருணை சந்திப்பு முடிந்த பாடு அப்பொழுதே குருக்கள் பாவசங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த நாட்களிலே சிறப்பாக பாவசங்கீர்த்தனம் நன்றாக செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். 40 நாட்கள் நோன்பு இருப்பது முக்கியமல்ல, அந்த நோன்பின் முக்கியத்துவமே நல்ல பாவரிக்கை செய்வதுதான். ஆகவே இறைவன் இந்த வருடம் நமக்கு 2 குருக்களை கொடுத்திருக்கின்றார், பங்கு தந்தையை தவிர. ஆகவே இந்த 2 குருக்களையும் பயன்படுத்திக் கொள்வது நம்முடைய வாழ்வு. நல்ல கள்ளன் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான். அவன் இன்று இறைவனுடைய சாட்சியத்தின் பிள்ளையாக நமக்கு கொடுக்கின்றான். கடைசி நேரத்திலே ஆண்டவரை பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு நல்லதொரு மனமாற்றம் பெற்றான். நாமும் நமக்கு நல்லதொரு மனமாற்றம் அடைய இந்த நாட்கள் பெரிய வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்றெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு குழுவினரும் அந்த முடிந்த பிற்பாடு வீட்டுக்கு போவதற்கு முன்பாக நல்ல பாவரிக்கை செய்துவிட்டு செல்லும்படியாகும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடைசி வரை காத்திருக்க வேண்டாம். நாங்கள் ஏற்கனவே இப்பொழுது சொல்கிறேன், பெரிய வியாழக்கிழமை 12 மணி வரை பாவசங்கீர்த்தனம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பெரிய வெள்ளிக்கிழமையும் பக்தி முயற்சி முடிந்த பிற்பாடும் காலையிலும் சில மணி துளிகள் உங்களுக்காக பாவசங்கீர்த்தனம் கேட்கப்படும். இந்த 2 நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மன்னிக்க சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு மேல் வந்து பாவசங்கீர்த்தனம் செய்கிறது என்று தயவு செய்து வராதீர்கள். ஏனென்றால் மற்ற காரியங்கள் பார்க்கப்படும், கவனிக்கப்படும். ஆகவே உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றன. தயவு செய்து காலம் தள்ளிப்பட வேண்டாம். இந்த நாளிலே பசாசு அழகாக சொல்லு, நாளை செய்யலாம் நாளை செய்யலாம் என்று சொல்லி கடைசி வரை செய்யாமல் பாவத்திலேயே நன்மை வாங்கி குடும்பத்துக்கு சாபத்தை கொண்டு செல்லாதீர்கள். நல்ல பாவரிக்கை செய்யுங்கள். ஆண்டவருக்குள்ளாக உங்களை அர்ப்பணித்து ஆசீர்வாதத்தோடு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே பெரிய வியாழக்கிழமை நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். அதே போல பெரிய வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 10:45 வரை அமைதி ஆராதனை நடைபெறும். ஆகவே வந்து அமைதியோடு ஆண்டவரிலே பேசி அவர்களிலே உங்களை அர்ப்பணியுங்கள். சரியாக 11 மணிக்கு சிலுவை பாதை இந்த இடத்திலே நடைபெறும், வழக்கம் போல நடைபெறும். அந்த சிலுவை பாதையிலும் பக்தியோடு கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிலுவை பாதை நடைபெறுவதற்கு ஒரே ஒரு காரணம், நடக்க முடியாதவர்கள், வயதானவர்கள், வெயிலின் கொடுமை தாங்க முடியாதவர்களுக்கு மட்டும்தான் இந்த சிலுவை பாதை என்று தொடங்கப்பட்டது என்று நான் அறிந்து கொண்டேன். ஏனென்றால் மதியம் 3 மணிக்கு ஒரு பரிகார பவனி நாம் அனைவரும் சிறப்பாக கொல்கத்தா நகருக்கு சென்ற அந்த பவனியாக நாமும் இந்த நாட்களில் 3 மணிக்கு நாம் சிலுவை பாதை இங்கிருந்து தொடங்கி பங்கு ஆலயத்துக்கு செல்ல இருக்கிறோம். ஆகவே இங்கேயே நாங்கள் செய்துவிட்டோம், இனி நாங்கள் அங்கே வர தேவையில்லை என்று நீங்கள் இந்த வருடம் நினைத்து வராமல் இருந்தால் இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன், அடுத்த வருடம் இங்கு 11 மணி சிலுவை பாதை நடைபெறாது. ஆகவே நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அனைவரும் முழுமையாக ஆண்டவருக்காக நாம் பாடுபட போவதில்லை, கையில் கால் ஆணி எடுத்துக்கொள்வதில்லை. வெயில் ஒன்றுதான் நமக்கு கொடுமை. அந்த வெயிலையும் தாங்கி ஆண்டவருக்காக நீங்கள் ஒருத்தல் செய்யும் பொழுது அதை விட பெரிய ஒரு தியாகம் வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே நடக்க முடிந்தவர்கள், வாலிப பிள்ளைகள், பெரிய பிள்ளைகள் எல்லாரும் சிறப்பாக பங்கெடுங்கள். நன்றாக பங்கெடுத்து நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை பிறருக்கு அடையாளப்படுத்துவோம். அந்த சிலுவை பாதையின் பொழுது பேசிக்கொண்டு சிரித்துக்கொண்டு கூட்டம் கூட்டமாக வருவதும் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அப்படி வந்து நாமும் கெட்டதோடு நின்று விடாமல் அடுத்தவர்களையும் கெட்டு வைக்க வேண்டாம். சாத்தான் தன்னிலும் பொல்லாத 7 பேய்களை கூட்டிக் கொண்டு வந்தது போல நீங்களே பொல்லாதவர்களாக இருந்து உங்களை விட பொல்லாதவர்கள் 7 பேரை கூட்டிக் கொண்டு சிலுவை பாதை போது பேசிக்கொண்டு வந்தீர்கள் என்றால் அது நல்லதல்ல. ஏனென்றால் நான் இப்பொழுதே சொல்லுகிறேன், யதார்த்தமாக சொல்லுகிறேன், தெளிவாக சொல்லுகிறேன். தயவு செய்து அந்த நேரத்தில் யாராவது பேசினால் நான் திட்டி விடுவேன். அந்த கோபத்துக்கு நீங்களும் ஆளாக வேண்டாம். ஆசீர்வாதத்தின் நாளிலே நாம் திட்டு வாங்க வேண்டாம். கோபத்தை நீங்கள் ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஆகவே கட்டணி பாளையத்திலே 11 மணிக்கு சிலுவை பாதையும் அதனைத் தொடர்ந்து 3 மணிக்கு பாத யாத்திரை நடைபெறும். அதனை முடிந்த பிற்பாடு இங்கு மாலை 6:30 மணிக்கு திருச்சடங்கும் நடைபெறும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அறிவிக்கப்பட்டது நாளிலே சிறப்பாக அனைவரும் பங்கெடுங்கள். நிறைவாக பங்கெடுத்து இறை ஆசிரை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கின்றேன். அதே போல அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே சிறப்பாக அமைய பவனியாக வருவதற்கு நல்ல வீதி சுத்தம் செய்து சிங்காரித்து அழகாக நமக்கு சுத்தம் செய்து கொடுத்த பஞ்சாயத்து தலைவர் மற்றும் ஊர் பெரியவர்கள், வார்டு தலைவர் அன்பு செல்வி அவர்களும் மற்றும் சுத்தம் செய்த அம்மாமார்களும் இன்னும் ஊழியர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய சிறப்பான கரவொலி எழுப்பி நாம் அவர்களுக்கு நன்றியை வெளிப்படுத்திக் கொள்வோம். அதே போல நாம் இந்த நாளிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பவனியாக வரும்பொழுது அவர்கள் தங்கள் மேலாடைகளை எடுத்து விரித்து அதிலே நடக்கச் செய்தார்கள். ஆனால் நாம் மேலாடைகளை உரிக்காமலும் நிறைவான ஆடைகளை கையிலே வைத்து வழிநெடுக மாப்பு விரித்து அழகிய விதத்திலே ஆண்டவர் இயேசுவின் சாயலை தாங்கிய குருவை நீங்கள் அழைத்து கொண்டு வந்தீர்கள். அதற்காக பங்கெடுத்து செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றியை கரவொலி எழுப்பி வெளிப்படுத்திக் கொள்வோம்.
அதே போல வாசகங்களை வாசித்த, பாடல்களை பாடின இன்னும் பீட சிறுவர்கள் கண்மணிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இன்னும் சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை சிறப்பாக கவனித்து நம்முடைய உதயசியார் திருவாளர் சகாயம் அவரோடு இணைந்து செயல்படுத்தின செல்வன் மார்ட்டின் மற்றும் இளம் பெண்கள், இளைஞர்கள் அனைவரும் நேற்று இரவிலிருந்து அழகாக பம்பரமாக வேலை செய்து சிறப்பித்தீர்கள். அதிலும் சிறப்பாக பழைய சில வேலைகளை பெரிய அம்மாக்களும் செய்தார்கள். ஆகவே அனைவரையும் இந்த நேரத்தில் ஒரு குடும்ப உணர்வோடு செய்ததை நான் பார்த்தேன். ஒரு ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு சிறப்பாக செய்தீர்கள். உண்மையிலுமே நான் பாராட்ட வேண்டியவன். ஆகவே இந்த அருமையான ஒத்துழைப்பு, அர்ப்பணிப்பு, ஆர்வம் உங்களிடத்தில் நான் சிறந்ததையாக நான் பல வருடங்கள் கழித்து பார்க்கிறேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறப்பான தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் சிறப்பான நன்றியை ஒருவருக்கொருவர் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். யாருக்காவது நன்றி சொல்ல தவறியிருந்தால் பொறுத்து கொள்ளுங்க. தொடர்ந்து நாம் ஒருவர் ஒருவரோடு இணைந்து செயல்படுவோம். நம்முடைய பங்கின் ஆன்மீக எழுச்சிக்கு நம்முடைய பங்களிப்பு சிறப்பாக அமையட்டும். முடிந்த பாடு நீங்கள் அமர்ந்திருக்கிற சேரை கொண்டு போக வேண்டாம். எடுத்து ஒரு பக்கமாக அடுக்கி வைத்துவிட்டு செல்லுங்கள். நீங்கள் செய்து உங்களை தாங்கிய சேருக்கு ஒரு பிரதிபலன் நீங்கள் செய்ய வேண்டியது எடுத்து ஒரு ஓரமாக நிழல்ல போடுங்க. வயசானவங்க தூக்க முடியாது, வாலிப பிள்ளைங்க நிறைய இருக்கிறீங்க. நான் பூசை உடுப்பு கழட்டி முடித்து வெளியே போகிறக்குள்ள சேரெல்லாம் ஒரு பக்கம், இளம்பெண்கள் இந்த பக்கம், இளைஞர்கள் இந்த பக்கம் இளம்பெண்கள் செய்வீர்களா? சத்தத்தை காணா, இன்னும் சத்தம். இப்பவே ஜான் பால் கைதுக்கள் நான் செய்வேங்கிறாரு. அதனால அவர் இளைஞர் இல்லாலும் இளைஞராக செய்யறங்கிறாரு. அப்ப நம்ம யார் செய்வது? இந்த கூட்டமே கம்மியா இருக்கு, சவுண்டு கம்மி, இந்த இடத்துலயும் கம்மி. செய்வீங்களா? நீ உடைப்பே எனக்கு தெரியும் சேர, நீ மட்டும் மெதுவா எடுத்து செய். ஆகவே அனைவரும் இந்த ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, புனித கொடைகளால் நிறைவேற்ற நாங்கள் உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் நம்புவதை உமது திருமகனின் இறப்பினாலும் எதிர்நோக்கிற்க செய்த நீர் நாங்கள் நாடுவதை அவரது உயிர்ப்பினால் வந்தடைய செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நாம் இறைவனுக்கு தேவையானவர்கள் என்பதை உணர்ந்து இறைவனுக்கு உரிய வாழ்க்கை வாழ சென்று வருவோம். திருப்பலி நிறைவுற்றது.
இறைவா உமக்கு நன்றி.
இன்றைய நாளிலே வழிபாட்டுக்காக பாடல்களை பயிற்றுவித்து சிறப்பாக கீபோர்டு வாசித்த செல்வன் அனீஸ் அவருடைய தந்தை எலியாஸ் அவர்களுக்கும் பாடல் குழுவை வழிநடத்தின பிரதீப் அவர்களுக்கும் நம்முடைய அனைவரின் சார்பாக கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை வெளிப்படுத்திக் கொள்வோம். பாடல்கள் பாடுவோம்.
மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரேயாவார். வாழ்க
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதே தாயாசை போல் பாவமற்றாய் ஆதியில்லாதோனே மாதே நீ பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.